So second ball decider match Mullankurichi versus Kammangadu. Sony மேட்ச்னா எங்கள் சைக்கிள் இருக்க போகிறது ராஜ்குமார், நான் சைக்கிளாக மணிரத்னம். ஃபர்ஸ்ட் ஓவர் போட ஸ்டார்ட் பண்ண Vicky. First over first one குயிக்காக டெலிவரி, கீப்பரால் பிடிக்க முடியல.
நன்றாக வீசப்பட்ட பந்து
சான்ஸ் ஃபார் சிங்கிளுக்கு வாய்ப்பாக ஓட்டாங்க இங்கே ஒரு ரன்.
ஒரு ஓட்டம்.
மணி பேட்ஸ்மேன் வந்தால் Maniratnam on strike. Try mindset சூப்பராக ஆடினாருங்க.
நன்றாக அடிக்கப்பட்ட பந்து கபடி திசையில்.
ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்களா அங்கே முத்து, சாரி சக்தி நல்லா ஸ்டாப் பண்ணிட்டார்.
நன்றாக ஃபீல்டிங், ஒரு ஓட்டங்கள் மட்டுமே.
சிங்கிள். போன பால் ஒரு வீடு. இந்த முறை அடிச்சிருக்காரு ராஜ்குமார். செம்ம ஹைட்டு போயிருக்கு.
6
சான்ஸ் பார் போயிடுச்சுங்க இங்கே 6. அந்த ரோட்லேயே போய் விழுந்திருக்குன்னு சொல்லலாம். முதல் 6 இந்த மேட்சுக்கு பதிவு பண்ணுறாரு இங்கே ராஜ்குமார்.
போன பால் ஒரு இந்த முறை அடிச்சிருக்காரு.
Fourth one chance for slower variation விட்டு பிடிக்க தான் பார்த்துருக்காரு. அங்கே பின்னாடி போயிட்டாருங்க கரெக்டாக பேக்கப்பு.
நன்றாக வீசப்பட்ட பந்து எட்ஜாகி
சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் பேட்டில் நிற்க இருந்துச்சு, நல்லா டேக்கன். முதல் விக்கெட்டை இழக்கிறாங்க கம்மங்காடு.
அவுட்டாகி வெளியேறுகிறார்.
ஒன் டவுன் பேட்ஸ்மேனா எங்கள் சங்கர் தெளிவாக கட் பண்ணியிருக்காரு.
நன்றாக அடிக்கப்பட்ட பந்து, நல்ல ஒரு ஃபீல்டிங்.
ரெண்டு ஃபீல்டருக்கு நடுவில், ஆனால் கரெக்டாக போயிட்டாருங்க. இங்கே ஃபாஸ்ட்டாக போயிருக்காரு முத்து. சிங்கிள். முதல் ஓவருக்கு 11 ரன் அடிச்சிருக்காங்க முள்ளங்குறிச்சி சாரி கம்மங்காடு. செகண்ட் ஓவர் பட எங்கள் சுந்தர். ஸ்லோயர் வேரியேஷன், ஒரு இன்சைட் அவுட்டு பவுண்டரி போயிடும்னு நினைக்கிறேங்க.
நன்றாக ஆஃப் திசையில் அடிக்கப்பட்ட பந்து,
இங்கே ஸ்டாப் பண்ணி போட்டாருங்க. பவுண்டரி போயிடும் அப்படின்னு நினச்சேன். லாங் ஆஃப்ல இருந்து வெரைட்டி வந்து ஸ்டாப் பண்ணிட்டாரு.
நல்ல ஒரு ஃபீல்டிங்.
2 ரன். பாலோட செகண்ட் ஒன் ஸ்லோயர் வேரியேஷன், உடம்புல பட்டிருக்கிறேன்னு ஓட மாட்டாங்க.
மீண்டும் ஒரு
Dot ball. Next one விக்கெட்டுக்கு வாய்ப்பா.
நன்றாக அடிக்கப்பட்ட பந்து,
தேர்ட் மேனில் ஃபீல்டர் நின்று தான் பிடிக்க பார்த்துருக்காரு முத்து. சிங்கிள்.
மீண்டும்
சுந்தரோட next one Rajkumar on strike. Chance for செம்ம ஹைட்டு போயிருக்கு. கேட்சை பிடிச்சிட்றாங்களா, தாண்டிடுச்சுன்னு நினைக்கிறேங்க. கேட்ச் போயிடுச்சு இங்கே 6.
அருமை.
ரெண்டு போலர் ஓவர்லேயுமே இங்கே 6 அடிச்சாரு ராஜ்குமார்.
ஏதோ அப்சைட் அடிக்க
நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காரு. பேக் ஹாம்ல நல்லா போட்டார்.
Good Bowling,
dot ball. பாலோட நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு. இந்த முறை ட்ராவல் ஆகலையா, நவீன் விரட்டி போனார். புஷ்டாருங்க இங்கே கேட்சை நல்லா டேக்கனாங்க நவீன்.
நல்ல டேக்கிங்.
நல்லா அடிக்க இந்த பேட்ஸ்மேன் ராஜ்குமாரோட விக்கெட்டை இங்கே எடுத்திருக்காங்க.
கிட்டத்தட்ட ஒரு 20 மீட்டர் ஓடியே முடிச்சிருக்காப்ல. வாழ்த்துக்கள்.
2 ஓவருக்கு 21 அடிச்சிருக்காங்க கம்மங்காடு. 2 ஓவருக்கு 21. தேர்ட் ஓவர் பட ஃபர்ஸ்ட் ஓவர் போட்ட விக்கி செம்ம பேஸில் போட்டார்.
நன்றாக வீசப்பட்ட பந்து, ஒரு ஓட்டங்கள் மட்டுமே.
அங்கே கேப்பில் போயிருக்கு. அதை வச்சு சிங்கிளாக தான் இருக்கும். சிங்கிள். பாலோட second one up to yorking length, அதையும் தெளிவாக பேட்டில் வாங்கியிருக்காரு.
நன்றாக அடிக்கப்பட்ட பந்து, இரண்டு
சிங்கிளாக டபுளான்னு பார்த்தா நவீன் விரட்டி போகிறாரு. ரெண்டாவது ரன் கால் பண்ணி ஓட்டாங்க ஃபாஸ்ட்டாக.
இரண்டு ஓட்டங்கள்.
2 ரன். தேர்ட் ஒன் இதையும் தெளிவாக ஆடி இருக்காருங்க.
நல்ல ஒரு பிளிக்.
சிங்கிளாக மாற்றிட்டாங்க.
Next one super delivery, first dot பாலை பதிவு பண்ணுறாரு விக்கி.
நன்றாக வீசப்பட்ட பந்து,
நெக்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போனார். ஹாஃப் கட்டர் வேரியேஷன் நல்லா போட்டிருக்காரு, நல்லா திருக்குச்சு, பார்க்க நல்லா இருந்துச்சு விக்கி கையில் இருந்து.
நன்றாக வீசப்பட்ட பந்து,
பாலோட ஃபிஃப்த் ஒன் கட் பண்ணிட்டு போயிருக்காருங்க.
நன்றாக ஒரு டிஃபென்ஸ், 2 ஓட்டங்கள் போட முடியுமா
அங்கே ஃபீல்டர் ரகுபதி சிங்கிள். 3 ஓவருக்கு 26 அடிச்சிருக்காங்க.
பார்ப்போம்.
4வது ஓவர் பட ரகுபதி.
ரகுபதி ஓவரை சங்கர்.
பாலோட first one leg cutter variation wide.
அகலப்பந்து,
First one re ball, full toss ball, தரையோட தரையாக தட்டி விட்டு 2 ரெஸ்ட் பண்ணிடுறாங்களா?
நன்றாக அடிக்கப்பட்ட பந்து, 2 ஓட்டங்கள் ஆகுமா?
அங்கே சுந்தர் விரட்டி ஃபாஸ்ட்டாக வந்திருக்காரு. ரெண்டாவது ரன் கால் பண்ணியிருக்காங்க. கீப்பர் ரனில் விக்கெட்டுக்கு வாய்ப்பா, நல்லா பேக்கப்புங்க இங்கே.
நல்ல ஒரு த்ரோ, நல்ல ஒரு பேக்கப், வாழ்த்துக்கள்.
2 ரன். நெக்ஸ்ட் ஒன் விரட்டி போய் ஆட பார்த்தாரு, டாட் பால். நெக்ஸ்ட் ஒன் நல்லா போட்டிருக்காரு, ஆஃப் கட்டர்,
பந்து
போன பால்ல வீடு கொடுத்துட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க. ஷபிள் பண்ணதுக்கு இழுத்து குட் லென்த்தில் தெளிவாக போட்டிருக்காரு ரகுபதி.
மீண்டும் ஒரு சிறப்பான பந்து வீச்சு ரகுபதி.
டாட் பால். பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஸ்லோ வேரியேஷன், பேட்டில் பட்டு வந்துச்சு, பின்னாடி ஃபீல்டை நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாங்க.
இந்த ஐடியா தான், ஒரு ஓட்டங்கள் மட்டுமே.
சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் லாங் ஆஃபில் சுந்தர் ஃபாஸ்ட்டாக வரணும், இல்லைனா ரெண்டாவது ரனுக்கான ட்ரை ஆகிருக்கும்.
நன்றாக அடிக்கப்பட்ட பந்து, இரண்டாகுமா?
ரெண்டாவது ரன் கால் பண்ணி ஓட்டாங்களா? பிடிச்சி அடிக்கலைங்க, அடிச்சிருந்தா விக்கெட் ஆகியிருந்திருக்கும்.
ஆஹா, not out, 2 ஓட்டங்கள்.
பிடிச்சி 2 ரன். லாஸ்ட் ஒன் மோர், பேட்டில் பட்டு வந்துச்சு, ஸ்டாப் பண்ணி போட்டார் ராஜ்கமல். Dot ball.
மீண்டும் ஒரு டாட் பால், ஓவர்.
டாட் பாலோட 4வது ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. 4 ஓவருக்கு 32. அஞ்சாவது ஓவர் பட சுந்தர் ஃபர்ஸ்ட் பால் நல்லா போட்டிருக்காரு. Leg cutter variation, dot ball. Second one full toss ball, நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு.
நன்றாக அடிக்கப்பட்ட பந்து, நான்கை கிடக்குமா?
2 ரெஸ்ட் பண்ணிடுறாங்களா?
நல்ல ஒரு fielding,
அங்கே ஃபாஸ்ட்டாக வந்துட்டார் Sakthi. Single. Next one slower variation நல்லா போட்டிருக்காரு. Dot ball.
அருமை.
பாலோட ஃபோர்த் ஒன் நேருக்கு நேர் லாங் ஆஃபில் சான்ஸ் ஃபார் போயிடுதா? ராஜ்கமல் மறைச்சிட்டாரு. அங்கே சக்தி நல்ல டேக்கன்.
அவுட் ஆகி வெளியேறுகிறார் கும்மங்கால் அணியின் இந்த வீரர்.
நெக்ஸ்ட் நீ பேட்ஸ்மேனா எங்கள் பிரபாகர்.
நன்றாக ஸ்ட்ரோக் செய்யப்பட்ட பந்து,
டாட் பால். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போய் தெளிவாக ஆடி இருக்காருங்க கேப்பில்.
பக்காவாக நன்றாக அடிக்கப்பட்ட பந்து, நான்காகுமா?
சிங்கிளாக டபுளான்னு பார்த்தா ரெண்டாவது ரன் கால் பண்ணியிருக்காங்க.
இரண்டாகுமா?
ஓடிடுறாங்களா? அங்கே பிடிச்சி அடிச்சிட்டாரா?
அவுட்,
எஸ், விக்கெட். ஒரு ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட்.
அவுட் ஆகி வெளியே.
5 ஓவருக்கு 34 அடிச்சிருக்காங்க கம்மங்காடு. ஃபஸ்ட் நீங்கள் சொல்கிற லாஸ்ட் ஓவர், அந்த லாஸ்ட் ஓவர் போட இங்கே நவீன் ஃபர்ஸ்ட் பாலே ஃபுல் டேஸ் நோ பால் கொடுத்துட்டாங்க ஸ்ட்ரைட்டாகவே. பவுண்ட்ரி போயிருதா? போயிடுச்சுங்க. ஃபஸ்ட்டு பால்லே ஒரு பவுண்ட்ரி அடிச்சிருக்காரு எங்கள் Sridhar, sorry Aravind.
4.
Second one, sorry first one re ball, free hit ball, தரையோட தரையாக தான் போயிருக்கு.
மீண்டும் அழகாக அடிக்கப்பட்ட பந்து,
2 ரெஸ்ட் பண்ணிடுறாங்களா? விக்கி இருக்கார் ஃபீல்டர், நிதானமாக போய் ஆளை எடுத்தார்.
ஒரு ஓட்டங்கள் மட்டுமே.
பாலோட தேர்ட் ஒன் பேட்டு கீழே தான் வந்துச்சு. Dot ball. Fourth one தெளிவாக பேட்டில் குத்துன இடத்துல வச்சாருங்க.
நன்றாக ஒரு Single
single. Fourth one support பண்ணி போய் அடிச்சிருக்காரு. கேப்பில் போயிருக்கு.
நன்றாக அடிக்கப்பட்ட பந்து இரண்டாவது என்னாச்சு இங்க?
கண்டிப்பாக ரெண்டாவது ரன் ட்ரை பண்ணி பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். எஸ், ரெண்டாவது ரன் கால் பண்ணி ஓடிடுறாங்களா? ரன் அவுட்டாக ஓட்டாங்க.
2.
2 ரன். ஃபிஃப்த் ஒன் ஸ்டம்பில் எடுத்துகிட்டு வந்து போட்டார் இங்கே நவீன்.
அருமையான ஏட்டு.
ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் சொல்ல லாஸ்ட் ஒன் மோர் பால் குயிக்கராக போட்டார்.
நன்றாக வீசப்பட்ட பந்து அங்கே ஒரு சலசலப்பு.
ரன் அவுட்டாக மாற்றுறாங்களா? கையிலே வச்சுட்டாருங்க. டாட் பால். டாட் பாலோட இங்கே ஃபஸ்ட் இன்னிங்ஸ் முடிவுக்கு வந்திருக்கு.
ரன் எதுவும் எடுக்க வாய்ப்பில்லை.
ஃபஸ்ட் இன்னிங்ஸ் முடிவில் 43 அடிச்சிருக்காங்க.
44 அடித்தால் வெற்றி முள்ளங்குறிச்சி.
44 டார்கெட் முள்ளங்குறிச்சி. ஸோ பார்க்கலாம் மேட்ச் எங்கே எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்க கம்மங்காடு அப்படிங்கிறத. ஸோ முதல் 2 ஓவர் சிக்கனமாக மேட்சை பிடிச்சிட்டாங்க அப்படின்னா ஸோ இன்ட்ரெஸ்டிங்காக போகும். க்ரூஷியலாக எடுத்துகிட்டு போயிடுவாங்க. என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். இங்கே
அன்போடு வரவேற்கிறோம்.
ஒனே பேட்ஸ்மேனாக எங்கள் சைக்கிள் இருக்கிறது ராஜ்கமல். ஃபஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் Rajkumar. Rajkamal to Rajkumar, sorry Rajkumar to Rajkamal. First one first பாலே ஏந்தி விட்டுருக்காரு. செம்ம ஹைட்டு போயிருக்கு. கேட்சை பிடிச்சிட்றாங்களா? பிடிச்சிட்டாருங்க இந்த 1 ஹேண்டரில் கேட்சை. ஃபர்ஸ்ட் பாலே விக்கெட்டோட நல்லா ஸ்டார்ட் பண்ணுறாரு இங்கே ராஜ்குமார். ஒன் டவுன் பேட்ஸ்மேனா இங்கே Vicky, Rajkumar to Vicky. Try mind set போனார்.
நன்றாக டிரைவ்.
அங்கே ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு. ஒரு சிங்கிள். பாலோட தேர்ட் ஒன் நவீன். ஆறு மீட் பண்ணுற ஃபர்ஸ்ட் ஒன். ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சாருங்க நவீன்.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து. 6.
தாண்டி போயிரும்னு நினைக்கிறேன். எஸ், போயிடுச்சுங்க.
வெளிநாடு முடிச்சா காசு 100 ரூபாய்.
முதல் 6 நவீன் பதிவு பண்ணுற முதல் ரன்னே இங்கே 6ஆ பதிவு பண்ணுறாரு.
6.
தேர்ட்
ஒன் பண்ற ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சாருங்க.
ஃபோர்த் ஒன் வெயிட் பண்ணி பிகைண்ட் சம்பளம் அடிச்சாரு. இதுவும் தாண்டி போயிரும்னு நினைக்கிறேன். எஸ், போயிடுச்சுங்க. 1 பவுன்ஸில் பவுண்டரியை கிளியர் பண்ணி போயிருக்கு.
4. 6.
சரி, 6 கொடுத்துருக்காங்க. அம்பேர் செக் பண்ணிட்டாங்க.
6.
Next one full toss ball கிளாஸுக்காக ஆடி இருக்காரு.
நன்றாக அடிக்கப்பட்ட பந்து.
எக்ஸ்ட்ரா கவரில் தூக்கி விட்டு போயிருக்காரு. சான்ஸ் பால் 2 ரெஸ்ட் பண்ணுறாங்களா? ஒரு யங்ஸ்டர் விரட்டி போகுவோம்.
2 ஓட்டம்.
நல்ல எஃபர்ட்டுங்க. 2 ரன், மூணாவது ரன் ஓடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
2 3 ஓட்டமாப்பா.
ஓவர் த்ரோவில் 1 மொத்தமாக 3 ரன்.
3.
Last one more. இதுவும் ட்ரை மைண்ட் செட் தான் போனார்.
நன்றாக நல்ல ஷாட்டுங்க, நல்ல டிரைவ்.
அங்கே ஃபீல்டர் ஸ்டாப் பண்ணி போட்டாருங்க. நல்ல எஃபர்ட்டுன்னு சொல்லலாம். ஃபீலிங்கில் எங்கள் துரு துருன்னு ஆக்டிவாக இருக்காங்க கம்மங்காடு.
ஒரு ஓட்டம்.
சிங்கிள்.
ஒரு குமார் ராஜ்குமார் நல்ல ஒரு பந்து வீசி ராஜ்குமார் விக்கெட் எடுத்துட்டாரு.
முதல் ஓவருக்கு 17 அடிச்சிருக்காங்க. ரிமினி இருக்க 5 ஓவருக்கு 27 அடிக்கணும்னு நினைக்கிறேன். செகண்ட் ஓவர் போட ஒரு யங்ஸ்டர் பாலா சூப்பராக போடுறாரு.
ரொம்ப சுறுசுறுப்பான இது
ஃபஸ்ட்டு ரவுண்ட் மேட்ச்லாம் நல்லா போட்டு கொடுத்துருந்தாரு.
பாப்போம்.
ஸோ பார்க்கலாம் என்ன பண்ணுறாரு இந்த மேட்ச்சில்ங்கிறத. Slower full toss single.
நன்றாக அடிக்கப்பட்ட பந்து.
பாலோட செகண்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. லாங் ஆனில் பவுண்ட்ரி போயிருந்தா ஃபீல்டை விரட்டி போனாலும் ஸ்டாப் பண்ண முடியல. போயிடுச்சு இங்கே பவுண்ட்ரி.
4. 4.
Third one உடச்சி போட்ட ball dot ball. Fourth one chance for விக்கெட்டுக்கு வாய்ப்பா. அங்கே ஃபீல்டர் பின்னாடியே விரட்டி போனார். பூஸ்டாருங்க மணிரத்னம். சூப்பரான கேட்சு. பின்னாடியே திரும்பி போனாலும் கேட்சை பூஸ்டாரு. திரும்பி பேஸ் பண்ணால் இங்கே சுந்தர் ஜோ பவுலிங் எல்லாம் போட்டு கொடுத்துருந்தாரு. பேட்டிங்கில் என்ன பண்ணுறாருன்னு பார்க்கலாம். உடச்ச பால் அடிச்சிட்டாருங்க பிகைந்த ஸ்டம்பில். ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு பவுண்ட்ரி. சுந்தர் மீட் பண்ணுறாரு. ஃபர்ஸ்ட் பாலே ஒரு பவுண்டரியோட இங்கே ஸ்டார்ட் பண்ணுறாரு. நெக்ஸ்ட் ஒன் பேட்டில் பட்டு தான் வந்துச்சு. பின்னாடி இந்த ஃபீல்டர் ஸ்டாப் பண்ணலை அப்படிங்கிற பட்சத்தில் ஒன்று ரெண்டாவது ரன்னும் மாற்றுறாங்களா? அங்கே சங்கர் விரட்டி போய்க்கிட்டு இருக்காரு. ரெண்டாவது ரன் கால் பண்ணி ஓட்டாங்க ஃபாஸ்ட்டாக.
2 ஓட்டம் மட்டுமே. ஒரு 4 மட்டும் தான் கொடுத்தாப்புல.
2 ஓவருக்கு 28 அடிச்சிருக்காங்க.
அந்த ஒரு 4 2 4.
தேர்ட் ஓவர் போட எங்கள் சங்கர் டிஃபென்ஸ் மைண்ட் செட் கேப்பில் ப்ளேஸ் பண்ணிட்டு சான்ஸ் ஃபார் 2 ரெஸ்ட் பண்ணுறாங்களா? சிங்கிளோட ஸ்டாப் பண்ணுறாங்கன்னு பார்த்தா சிங்கிளோட மைண்ட் செட்லேயே நின்ட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் தெளிவாக கட் பண்ணியிருக்காரு. அங்கே பாயிண்டில் ஃபீல்டர் நல்லா ஸ்டாப். டேரக்ட் ஹிட்டாக இருந்தால் விக்கெட்டாக இருந்திருக்குங்க.
ஐயோ, ஜஸ்ட் மிஸ்.
டேரக்ட் ஹிட் அடிக்கலை அப்படிங்கிற பட்சத்தில் சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் ஃபாஸ்ட்டாக போயிருக்கு.
ஐயோ,
லாங் ஆஃப் லாங் ஆஃப் ஃபீல்டர் கையில் நல்லா stop. Youngster Bala single.
நல்ல ஒரு ஃபீல்டிங், நல்ல ஒரு பேக்,
Next one
நல்ல ஒரு பவுலிங்க.
சூப்பராக போட்டிருக்காரு எங்கள் சங்கர். நெக்ஸ்ட் ஒன் திருப்பி விட்டுருக்காரு பிகைந்த ஸ்டம்பில். அங்கே தெளிவான ஃபீல்ட் செட்டப் ஹரி இருக்காரு. நல்லா ஸ்டாப் சிங்கிள்.
ஒரு ஓட்டங்கள்.
ரிமைனிங் 13 அடிக்கணும். விக்கி ஆன் ஸ்ட்ரைக். சுவிட்சுக்கான ட்ரை. அங்கே ஃபீல்டரை தாண்டுதான்னு பார்த்தா தாண்டி போயிடுச்சு. பவுண்ட்ரி போயிருதா? ஃபீல்டை விரட்டி போகிறாரான்னு பார்த்தா போயிட்டாருங்க. பாஸ்ட்டாக போயிட்டாருங்க ஃபீல்டர். 2 ரன் ரெண்டோட ஓவர் இங்கே எண்டாயிருக்கு.
2.
ஃபோர்த் ஓவர் பட எங்கள் ராஜ்குமார் அடுத்து அந்த கால்லே போட்டான்னு சொல்லலாம்.
நன்றாக வீசப்பட்ட பந்து அடித்தார்கள்.
லெக் பையில் ஒரு சிங்கிள் ஓடிடுவாங்க.
கால் காப்பு திசையில்
செகண்ட் ஒன் அடுத்து அந்த கால்லே போட்டிருக்காரு.
நன்றாக வீசப்பட்ட பந்து
டாட் பால். பாலோட தேர்ட் ஒன் ஃபாஸ்ட்டாக போயிருக்கு. சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா. பால் வரைக்கும் போயிட்டு மிஸ் பண்ணிட்டாரு. உள்ள குட்டி பசங்க போவோம் கையை எடுத்துட்டாருங்க.
மேட்ல இருந்தா சிக்ஸ், குட்டி போன 4.
6 போயிடுச்சுங்க. நெக்ஸ்ட் ஒன் இன்சிடென்ட் ஆகி வந்திருக்கு. பிகேந்திர ஸ்டம்பில் சிங்கிள் கண்டிப்பாக ஓடிடுவாங்க.
நன்றாக வீசப்பட்ட பந்து இரண்டாகுமா?
ரெண்டாவது ரன் ட்ரையான்னு பார்த்தா சங்கர் பாஸ்ட்டாக போயிருக்காரு. அதன் காரணமாக சிங்கிளோட ஸ்டாப் பண்ணுறாங்க.
மேட்ச் ஸ்கோர்.
மேட்ச் டைப் பண்ணிட்டாங்க. இங்கே சரியான ஹைட்டு போயிருக்கு. டிஸ்டன்ஸ் போகலை. ஃபீல்டர் கேட்சுக்கு வந்துடுறாரா? பால் வரைக்கும் வந்து மிஸ் பண்ணிட்டாரு.
பெரிய ரெக்கார்டு.
சிங்கிளோட இங்கே இந்த மேட்சை வின் பண்ணுறாங்க முள்ளங்குறிச்சி. இரண்டாவது அணியாக இங்கே ப்ரைஸை செக்யூர் பண்ணியிருக்காங்க.